Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி இட்லி வந்து ஒரு 4 இட்லி மீந்துருச்சு. ஏன்னா பாப்பா கூத்துனேன், அவங்க சாப்பிட்லன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ நம்ம இட்லி உப்புமா செய்ய போகிறோம். வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, பூண்டு, ஒரு 4 பல்லு பூண்டு போதும். ஒரு 2 பச்சை மிளகா இருந்தால் போதும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி, ரொம்ப பச்சை மிளகா சேர்த்தா ஆகாதுன்னா ஒரு மிளகா போதும். பார்த்து நீங்கள் உங்களுக்கு காரம் எப்படி சேர்த்துக்கோங்க. இது இட்லி உப்புமா கொஞ்சம் வெங்காயம் நிறைய போட்டால் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை தாளிக்கிறதுக்காக வச்சுருக்கேன். இப்போ வாஷ் பண்ணிக்கலாம். சூப்பராக வாஷ் பண்ணியாச்சு, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ நம்ம இதை கட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ரொம்ப சூடு. நீங்க பரவாயில்ல, வேக்காடு ரொம்ப குடிச்சிட்ட, உடம்பெல்லாம் எரிச்சல் குடிச்சு. அது அம்மா தான் சாப்பிட்டேன் நான் பிரியாணி, அது ஒத்துக்கலையோ.
ரொம்ப ஸ்பீடாக செய்யணும். சாப்பாட்டுக்கு உட்காந்துட்ருக்காங்க, அதனால் இப்போ நம்ம ஸ்பீடாக பண்ண போகிறோம்.
வாசல்ல படுக்க கடைக்கார மாதிரி படுக்க போறாங்க. இடமா இல்ல, வாசப்படியில வந்து படுக்கலாமா? போர்ட்டிக்கோ எங்க இடம் பாருங்க, எங்கன்னா படுக்க வேண்டியது.
பச்சை மிளகா லைட்டாக காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டால் போதும், நிறைய போடக்கூடாது. காரம் ஆயிடுச்சா சாப்பிட மாட்டாங்க. உங்கள் வீட்டில் எப்படி சாப்பிடுவாங்களோ அதுக்கேற்ற மாதிரி காரம் மட்டும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிளானது. சாப்பாடு ஃபுட்டை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது, எப்போவுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது. வேஸ்டிங் ஃபுட் is a க்ரைம்னு சொல்லுவாங்க. அதனால் ஃபுட்டை வந்து நம்ம என்றைக்குமே வேஸ்ட்டு பண்ணக்கூடாது.
ஒரு பஸ்ல 55 பேரா?
ரெடி ஆகிடுச்சு. வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு ரெடி ஆகிடுச்சு. ஏற்கனவே கருவேப்பிலை வாஷ் பண்ணியாச்சு. கருவேப்பிலை உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நிச்சயமாக நம்ம அதை சேர்த்துக்கணும் சமையலில். அதனால் தாளிக்கிறதுக்கு இது எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. வெறும் கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டால் போதும், வேறு எதுவும் வேண்டாம். இப்போ நம்ம இட்லி இருக்கு இல்லையா, இட்லி நம்ம எடுத்துக்கலாம்.
இது டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, கொஞ்சம் சிம்மில் வச்சு செய்யணும். இதில் கொஞ்சம் உப்பு ஏற்கனவே இருக்கும். நம்ம பார்த்து மட்டும் உப்பு மட்டும் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கணும். இட்லி இந்த மாதிரி உதிர்த்து போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். குக்கிங் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக. லேடிஸ் வந்து லேடிஸாக இருந்தாலும் ஜென்ஸாக இருந்தாலும் நம்ம செஞ்ச சாப்பாடு சாப்பிடும்போது நம்மளுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம் இல்லையா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நம்ம குக்கிங் செய்யும்போது இருக்கும். அதை ஃபீல் பண்ணும்போது நம்மளுக்கே தெரியும் கண்டிப்பாக. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். குக்கிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெரிய சந்தோஷம். வெளியில் வாங்கி சாப்பிட்றதும் ஃபேமிலி இன்ட்ரெஸ்ட்டுக்காக செஞ்சால் கூட நம்ம செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும், திருப்தியாக இருக்கும். ஸோ இட்லி வந்து ஒரு 4 இட்லி மீந்துருச்சு. எனக்கு வைக்க மனசே வரல. அதான் சரி நம்ம இட்லி உப்புமா செஞ்சிடலான்னு ரெடி பண்ணியாச்சு. ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கேஸ் கிட்ட போகிறோம். கேஸ் பற்ற வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கேஸ் பற்ற வச்சிடலாம். கேஸ் பற்ற வச்சாச்சு. எண்ணெய் ஒரு சொட்டு ஊற்றினா போதும். ஏன்னா ஏற்கனவே நம்ம எண்ணெயில் தடவி தானே இட்லி ஊற்றிருக்கோம். அதனால் திட்டமாக எண்ணெய் விட்டால் போதும். எண்ணெய் விட்டாச்சு. எண்ணெய் ரொம்ப கம்மியாக எடுத்துக்கிறது நல்லது உடம்புக்கு. கடுகு எடுத்துக்கலாம். கடுகு எடுத்தாச்சு. பொரியிற சத்தம் கேட்குது. உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். தீஞ்சிச்சுன்னா நல்லா இருக்காது, வதக்கிட்டே இருக்கணும். நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாமே. இப்போ நம்ம இட்லியை போட போகிறோம். தீயை மட்டும் கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க, தீஞ்சிச்சுன்னா நல்லா இருக்காது.
இதை நல்லா அப்படியே சிம்மில் தீயை வச்சு எண்ணெய் கொஞ்சம் திட்டமாக இருக்கணும், பார்த்து செய்யணும். அடி பிடிச்சா நல்லா இருக்காது. அப்படியே கலரி விட்டுட்டே இருக்கணும். கலரி விட்டுட்டே இருந்து லைட்டாக ஒரு திட்டமாக உப்பு போடணும். ஏன்னா ஏற்கனவே இட்லியில் உப்பு இருக்கும். திட்டமாக உப்பு போட்டுட்டு லைட்டாக கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சாத்தூள் லைட்டாக போடணும். ரொம்ப நிறைய போட்டால் நல்லா இருக்காது. லைட்டாக மிளகாத்தூள். வீட்டில் அவங்க கொஞ்சம் ஸ்பைஸியாக சாப்பிடுவார். எங்கள் வீட்டுக்காருக்கு செய்கிறதுனால நான் கொஞ்சம் தனி மிளகாத்தூள், சில்லி பவுடர், கொஞ்சம் பிரிஞ்சி தூள் போட்டிருக்கேன். சிம்மில் வச்சா தான் பாருங்கள், அடி பிடிக்கக்கூடாது. அடி பிடிச்சா டேஸ்ட்டு போயிடும். நல்லா அதே மாதிரி சிம்மிலேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வைங்க. நான் உப்புமா இறக்கிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உண்மையிலேயே. வேஸ்ட் ஆகாது பொருள் வந்து, இட்லி வந்து வேஸ்ட் ஆகாது. இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டோன்னா நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு கலர் கலரி சூடான சுவையான இட்லி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. Thank you friends, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.